காஞ்சிபுரம் இட்லிக்கு புவிசார் குறியீடு கிடைச்சா என்னாகும் தெரியுமா? நம்ம கோவில் இட்லிக்கு கிடைக்கப் போகும் பெரிய அங்கீகாரம். நம்ம காஞ்சிபுரம்னாலே கோவிலும் பட்டும் தான் நினைவுக்கு வரும். ஆனா அங்க ஒரு தனித்துவமான இட்லி இருக்குன்னு பலருக்கும் தெரியாது. அதுதான் இந்த காஞ்சிபுரம் இட்லி. வழக்கமான இட்லியைப் போல இல்லாம இது மிளகும் நெய்யும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பா மாவை அரைச்சு மூங்கில் குடலையிலோ அல்லது ஸ்டீல் டம்ளர்களிலோ வேக வைக்கப்படுது. காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் கோயில்ல பெருமாளுக்கு நைவேத்தியமா படைக்கப்படுற இந்த இட்லிக்கு கோயில் இட்லின்னும் பேரு உண்டு. இத்தனை வருஷமா இந்த இட்லி தன்னோட தனித்துவத்தால பிரசித்தி பெற்றிருக்கு. இப்போ தமிழ்நாடு அரசோட டீனேபெக்ஸ் துறை இந்த காஞ்சிபுரம் இட்லிக்கு புவிசார் குறியீடு, ஜியோகிராபிக்கல் இண்டிகேஷன் GI அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டு வர்றாங்க. இது ஒரு சூப்பரான விஷயம். இந்த அங்கீகாரம் கிடைச்சா நம்ம பாரம்பரியமான இந்த இட்லியை செய்யறவங்களுக்கும் விற்பனை செய்யறவங்களுக்கும் ஒரு பெரிய ஊக்கமா இருக்கும். அது மட்டும் இல்லாம காஞ்சிபுரம் இட்லியோட பெருமை உலகமெங்கும் பரவும். என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? நம்ம காஞ்சிபுரம் இட்லிக்கு GI டேக் கிடைக்கிறது பத்தி உங்க கருத்து என்ன?